கடவுள் உருவானது எப்படி?
கடவுள் எப்படி உருவானார்? இதுக்கு ரெண்டு விதமான பதிலை சொல்ல வேண்டி இருக்கிறது. இந்த ரெண்டையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் அந்த கேள்விக்கு பதில் வந்து ஓரளவுக்கு புரிந்து கொள்ளலாம். முதல்ல உண்மையான கடவுள் அவரை நம்ம யாராலும் படைக்க முடியாது, உருவாக்க முடியாது. நம்ம உருவாக்கினால் அவர் கடவுளாகவும் இருக்க முடியாது. கடவுளை உருவாக்கிய நம்ம தான் கடவுளா இருக்கணும். நான் ஒரு கடவுளை உருவாக்கிட்டேன்னா நான் தான் கடவுள். அப்ப அந்த அடிப்படையில கடவுள் என்பவர் வந்து நம்ம உருவாக்குனதாக இருக்கக்கூடாது, அவனாக உருவாக்கியவனாக இருக்கணும். அவனுக்கு பெற்றோர்கள் இருக்கக்கூடாது, பிள்ளைகள் இருக்கக்கூடாது, அவனை படைத்தவர்கள் இருக்கக்கூடாது, அவன் யாருக்கும் படைக்கப்பட்டவனாகவும் இருக்கக்கூடாது. அப்ப அவனாக உருவா அவனே எல்லாமே சூப்பர் பவர் மிக்கவன் அவனாக இருக்கணும். அவன்தான் ஆதி, அவன்தான் அந்தம். அவனுக்கு முன்னால யாரும் இல்லை, அவனுக்கு பின்னால யாருமே இல்லை. இப்படின்னு இந்த உலகம் எல்லாத்தையும் படைச்சவன் ஒருத்தன் இருப்பான், அவன்தான் கடவுள். இது அவனாக உருவாக்கி கொண்டவன், இது அவ அதுதான் கடவுள். மற்றபடி இன்னொரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உலகத்துல நிறைய பேரை நம்மளாக கடவுளாக உருவாக்கியிருக்கோம். ஆனா ஏற்கனவே ஒரு சௌரு கேட்ட அந்த கேள்விக்கு பதிலும் சொல்லி இருக்கிறேன். அதாவது ஒருவர் நல்லா பேசியிருப்பாரு, அவரு கடவுளாக உருவாக்கப்படுவாரு. ஒரு ஆள் நல்லா நடந்திருப்பாரு, அவரையும் கடவுளாக உருவாக்கிடுவாங்க. இப்படி உலகத்தில் நிறைய பேர் கடவுளாக நம்மளா உருவாக்கி வச்சிருக்கிறோம். நல்லவர்களை, நல்ல விஷயங்களை பேசியவர்களை, நல்ல நடிக்கக்கூடியவர்களை கூட கடவுளாக ஆக்கி வச்சிருக்கிறாங்களா இல்லையா? நல்லா நடிக்கிறாங்க, அவர் ஒரு கடவுள். நல்லா பேசுறாரு, அவர் ஒரு கடவுள். நாலு பேருக்கு உதவி பண்ணாரு, அவர் ஒரு கடவுள். இப்படின்னு நம்மளாக மனிதர்களாக உருவாக்கி வைத்துக் கொண்ட கடவுள்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படித்தான் கடவுள்கள் உருவாக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரிஜினல் கடவுள் அவனாக உருவாகியிருப்பான், நம்மளாக உருவாக்கப்பட்ட கடவுள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுதான் கடவுள் உருவாக்கப்பட்ட அல்லது கடவுள் வந்த வரலாறுகள்ல சுருக்கமான செய்திகள்.
الله أكبر، الله أكبر.